கோவை மாநகர் வாலாங்குளம் அருகில் உள்ள ஏரிமேடு பகுதியில் அமையவுள்ள உயர்மட்ட மேம்பால பணிகளுக்காக அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மாற்று வீடுகள் வழங்குவது தொடர்பாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் நெடுஞ்சாலை மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளை சந்தித்து பேசினார். இந்நிகழ்வில் பகுதி பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா, வார்டு பொறுப்பாளர்கள் மேகநாதன், பாரதி நகர் செல்வம், கோட்டைப்புதூர் அப்துல்லா, ஷாஜஹான், செந்தில்குமார் மற்றும் கோவை அபு, பகுதி பொறுப்புக்குழு உறுப்பினர் அமானுல்லா மற்றும் திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஆகவே நீண்ட காலமாக வசித்து வருகின்ற அந்த பொதுமக்களுடைய அந்த குடியிருப்புகளை எல்லாம் காலி செய்ய வேண்டும் என்ற அந்த நிர்பந்தம் தொடர்ந்து இருந்து வந்தது. ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் குடிசை மாற்று வாரியத்தினுடைய அமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இங்கு வசிக்கக்கூடிய மக்களுக்கு வருகிற செப்டம்பர் மாதத்திற்குள்ளாக உக்கடத்திற்கு அருகில் கட்டப்படுகின்ற அடுக்குமாடி குடியிருப்புகளில் அவர்கள் வசிப்பதற்குண்டான அதற்குண்டான ஆணையை கொடுத்ததற்கு பிறகு இங்கிருந்து காலி செய்து கொள்ளலாம் என்ற அந்த கருத்தினை மாண்புமிகு குடிசை மாற்று வாரியத்தினுடைய அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் மாநகராட்சியினுடைய ஆணையாளருக்கும் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த மக்களுக்கு இந்த அந்த வீடுகள் ஒப்படைக்கும் வரை இங்கு குடியிருந்து கொள்ளலாம் என்ற அந்த தகவலை நான் சொல்வதற்காக இங்கு வந்திருக்கேன்.